العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وبعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாங்கள் மண்ணறைகளை தரிசித்தல் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிய ஒரு முக்கியமான சுன்னாவை பற்றி உங்களோடு சில விஷயங்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். உண்மையில் இந்த மண்ணறைகள், இங்கு இருக்கிற மண்ணறைகள் அனைத்துமே நாம் இறுதியாக செல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. எனவே இந்த மண்ணறைகள் சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டல்கள், இந்த மண்ணறையை தரிசிப்பது சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த போதனைகள் சம்பந்தமான சில முக்கியமான தகவல்களை உங்களோடு இன்றைய தினம் பரிமாறிக்கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த வகையில் முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஹதீஸ் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், நான் உங்களை கபறுகளை ஜியாரத் செய்வதை தடை செய்திருந்தேன். ஃபசுரூஹா, அந்த கபறுகளை நீங்கள் இப்பொழுது சென்று தரிசித்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், அந்த கபறுகளை போய் நீங்கள் தரிசிப்பது, கபரடிக்கு சென்று நீங்கள் ஜியாரத் செய்வது உங்களுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்தும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம என்ன செய்யலாம் என்று கேட்டால் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே பார்க்கலாம். அந்த வகையில் கபூர் ஜியாரத் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஒரு சுன்னாவான விஷயமாக இருக்கிறது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆர்வமூட்டியிருப்பதை பார்க்கலாம். அதுபோல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்லமா கான லைலத்துஹா மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ருஜு மின் ஆகிரில் லைலி இலல் பகி, அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய வீட்டில் இருக்கிற பொழுது இரவினுடைய கடைசி பகுதியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகீக்கு செல்வார்கள். பகீக்கு சென்று சொல்லுவார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன், இந்த இடங்கள் அடக்கப்பட்டிருக்கிற மூமினான கபருவாசிகளே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள், வைன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிக்குன், அல்லாஹ் நாடினால் உங்களை நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், அல்லாஹு மக்ஃபிர் லி அஹ்லி பக்கி அல் கர்கத், இந்த பக்கியில் அடக்கப்பட்டிருக்கிற எல்லோருடைய பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னித்தருள்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை பார்க்கிறோம். அதுபோல முஸ்லிமில் வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் தான் புரைதா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி என்று கேட்டால், இதா ஹரஜு இலல் மகாபிரி அன் யகூல காயிலுஹும், அதாவது கபர்களுக்கு போனால் சொல்லுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், மோமினான முஸ்லிமான கபூர்வாசிகளே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். வைன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகுன், அல்லாஹு தாலா நாடினால் நாங்கள் உங்களை வந்து சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், அஸ்அல் அல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, அல்லாஹு தாலா எங்களுக்கும் உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தை முழுமையான சௌபாக்கியத்தை தருவானாக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். எனவே கபர்களை ஜியாரத் செய்யக்கூடிய ஒவ்வொரு இறை விசுவாசியும் கண்டிப்பாக இந்த துவா பிரார்த்தனையை கபர்களிலே ஓதுவது அவர்கள் மீதுள்ள கடமையாக இருக்கிறது. எனவே இந்த கபரு கபர்களை தரிசிப்பது, கபர்களை ஜியாரத் செய்வது என்பது ஒரு முக்கியமான சுண்ணாவாக இருக்கிறது. ஆனால் இந்த கபர்களை ஜியாரத் செய்வது என்று சொல்லக்கூடிய இந்த சுண்ணாவுல இன்றைக்கு வந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய மார்க்கத்துக்கு முரணான ஒரு கபர் வணக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாவத்தை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அது என்ன என்று கேட்டால், கபரை வணங்குதல் அல்லது கபரில் உள்ள அவுலியாக்கள்கிட்ட போய்த்து உதவி தேடுதல், பிரார்த்தனை புரிதல், அந்த கபர்களுக்கு பச்சைப்புடவை போத்துதல், அந்த கபர்களை உயரமாக கட்டி அதில் பெயிண்ட் அடித்து நிறங்களை பூசி அங்கு நிறைய பேர் வந்து ஒன்று கூடி அங்கு அடக்கப்பட்டிருக்கிற பெரியாரிடத்திலே பிள்ளை வரம் தேடுதல், நோய் நிவாரணம் தேடுதல் என்று சொல்லி இன்றைக்கு கபூர் ஜியாரத் என்று சொல்லக்கூடிய இந்த சுன்னத், கபூர் வணக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான மார்க்கம் தடுத்த ஒரு விஷயத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, உண்மையில் கபர்களை கட்டுதல் அல்லது அதை பூசுதல், அதில் போய் உட்காருதல், அதில் போய் பாவ மன்னிப்பு தேடுதல், அதில் கொடியேற்றம் செய்தல், அந்த கபர்களை போய் தொடுதல், முத்தமிடுதல், அது போன்ற விஷயங்களை, கபர்களில் போய் சுஜூதில் கிடக்கிறது போன்ற விஷயங்களை மார்க்கம் தடுத்திருக்கிறது. அது கபர் ஜியாரத்தில் அடங்காது என்ற விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த கபர்களை வந்து உயரமாக கட்டுதல் அல்லது தர்காக்களை போல கபர்களை கட்டுதல் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது. இது இஸ்லாம் தடுத்த ஒரு காரியமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நாம் புகாரில் பார்த்தோம்னு சொன்னால், உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருமே ஒரு ஹபசாவுக்கு சென்று வருகிற பொழுது ஒரு கனீசா, ஒரு கோவிலை பார்க்கிறார்கள். அங்கு ஃபீஹா தசாவீருன், சில உருவங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து இந்த ரெண்டு பேரும் கேட்கிறாங்க, இது பற்றி வினவுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வந்து, இந்த இடம் இருக்கிறது, இது வந்து இன்ன உலாயிக்க இதா கான ஃபீஹிம் ரஜுலுன் சாலிஹ், அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அந்த ஊர்ல ஒரு சாலிஹான மனிதர் இருப்பார். அவர் ஃபமாத்த, அவர் மௌத்தாகி விடுவார். பனவ் அலா கபர்ஹி மஸ்ஜிதன், அவர் மௌத்தானதுக்கு பிறகு அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல அடக்கம் பண்ணுவாங்க, அந்த கபரின் மீது பள்ளியை கட்டுவார்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வசவ்வரு ஃபீஹி தில்க சுவரா, தில்க சுவர், அதில் சில உருவங்களை வரைவார்கள். ஃபஉலாயிக ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹி யௌமல் கியாமா, அவர்கள் தான் படைப்பினங்களில் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் மிக மோசமான படைப்பு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் நம்ம பார்க்கலாம். எனவே கபறுகளை உயரமாக கட்டுதல், அதில் உருவங்களை வரைதல், அதில் பெரிய ஜியாரத் போல விஷயங்களை உருவாக்குதல் என்ற விஷயம் மார்க்கம் தடை செய்த தடுத்த காரியம் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நல்லடியார்களுடைய கபறுகளை சமாதியாக கட்டி அதை போய்த்து முத்தமிடுறது, அதில் போய்த்து உதவி தேடுதல், அதில் கொண்டாட்டங்களை நடத்துறது, அதுக்கு நம்ம பூக்களை கொண்டு போய் மலர்களை கொண்டு போய் போடுதல் போன்ற மார்க்கம் தடுத்த மாற்று மத கலாச்சார நிகழ்வுகள் இன்றைக்கு ஜியாரத்தின் பேரால் நடைபெற்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். இது மார்க்கம் தடுத்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால ஃபீ மர்லிஹி அல்லதி மாத ஃபீஹி, நபிகளார் மௌத்தா போற நேரத்தில் சொன்னார்கள், லஅன அல்லாஹுல் யஹூத வன் நசாரா, அல்லாஹு தஆலா யூதர்களுக்கும் யஹூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் லானத் செய்வானாக, அல்லாஹு தஆலா சபிக்கிறான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜித், அதாவது அவர்கள் நபிமார்களுடைய கபறுகளை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸை நம்ம முஸ்லீமில் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கபறுகளை வந்து நம்ம உயரமாக கட்டுதல் அல்லது கபறுகளை பூசுதல், கபறுகளை கொண்டாடுதல் போன்ற விஷயங்கள் வந்து இஸ்லாம் தடை செய்த காரியமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபராக இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய கபரை வசனன் யுஅபத், வணங்கப்படக்கூடிய ஒரு இடமாக, கொண்டாடப்படக்கூடிய ஒரு இடமாக ஆக்க வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம பார்க்கலாம். எனவே கபர்களை பொறுத்த வரைக்கும் கபர்கள் வந்து தரைமட்டமாகத்தான் இருக்கணும். மிக தரைமட்டமானதாக இருக்க வேண்டும் கபர்கள். கபர்களை வந்து உயர்த்தி கட்டுதல் போன்ற விஷயங்கள் கபரில் தேவையில்லை. கபர்களில் பூக்கன்றுகள் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற மனிதர் நல்ல மனிதராக இருந்தால் அல்லாஹு தாலா நிச்சயமாக அவருக்குரிய அந்த கபரை விசாலமாக்கி ஒளியூட்டக்கூடிய கபராக அல்லாஹு தாலா ஆக்குவான் என்ற விஷயத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கபருக்கு அடையாளமாக வேண்டுமென்றால் இந்த கல்லுகளை நம்ம அடையாளமாக வச்சுக்கொள்ளலாம். அது தவிர கபர்களை வந்து பூக்கன்றுகளை வச்சு கபர்களை உயரப்படுத்தி கட்டுவது என்பது மார்க்கம் தடுத்த காரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெளிவாக சொல்றாங்க, வந்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டு சொல்றாங்க. வல கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தா, அதாவது தரையை விட தடமட்டத்தை விட உயர்த்தி கட்டப்பட்டுள்ள எல்லா கபர்களையும் சமப்படுத்தி அப்படியே நிலமட்டத்துக்கு ஆக்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே வருகிறது. கபர்களை உயர்த்தி கட்டுதல் கூடாது, தரைமட்டத்தில் கபர்கள் இருக்க வேண்டும் என்றதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். குறிப்பாக மஸ்ஜித் நபவிக்கு நம்ம போனோம்னு சொன்னால் அங்கே பக்கி அல் கர்கத் என்று சொல்லக்கூடிய அந்த பக்கி இருக்கிறது. அங்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் கபர்கள் வந்து எந்த விதமான அடையாளங்களும் இல்லாமல் வெறும் கற்கள் மட்டும்தான் அடையாளத்துக்கு இருக்கும். பார்ப்பதற்கு ஒரு பயங்கரமான நிலைமையாக அங்கு இருக்கும். கபர்களில் மரங்கள் பூக்கன்றுகள் வைக்கப்பட்டிருக்காது, அழகாக கட்டப்பட்டிருக்காது. அங்கு சஹாபாக்களுடைய கபர்கள் இருக்கிறது, ஏனைய மனிதர்களுடைய கபர்கள் இருக்கிறது. ஆனால் அந்த கபர்கள் அப்படியே தரை மட்டத்தில் தான் இருக்கும். எந்த விதமான கபர்களை பார்க்கிற பொழுது மௌத்தை பற்றிய பயம் வரும், மறுமை பற்றிய பயம் வரும், உண்மையில் இந்த உலகத்தில் ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ வேண்டும் என்ற பயம் வரும். அப்படிப்பட்ட அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த மக்பராக்கள், மண்ணறைகள் மாற வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்களை நீங்கள் ஜியாரத் செய்யுங்கள், ஏனென்றால் ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், அந்த கபர்கள் உங்களுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்தும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கபர்களை வந்து நம்ம கட்டுறது, அதில் இங்கே நிறைய கபர்களை பார்க்கலாம். கபரு வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் ஈடுபடக்கூடிய மனிதர்களை பார்த்தோம் என்றால் கபர்களை உயர்த்தி கட்டுவார்கள், கபர்களை நிறம் தீட்டுவார்கள், கபர்கள் மீது பச்சை புடவைகளை போடுவார்கள், கபர்களை வலம் வருவார்கள், கபர்களுக்கு போய்த்து எண்ணெய்களை ஊற்றுவார்கள், பூக்களை கொண்டு போடுவார்கள், அங்கு போய் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை புரிவார்கள், அங்கு அடக்கப்பட்டிருக்கிற மகானிடத்தில் அவுலியாவிடத்தில் துவா செய்வார்கள், பாவங்களை மன்னிக்குமாறு வேண்டுவார்கள், பிள்ளை பாக்கியம் கேட்பார்கள், கஷ்டங்களை நீக்குமாறு சொல்லுவார்கள், அவர்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு நிவாரணம் தேடி அங்கு போவார்கள். உண்மையில மஸ்ஜித் நபவியில பார்த்தோம் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மக்பரா, அந்த மன்னரை அங்கு இருக்கிறது.
நம்ம அந்த இடத்துல போனால் சலாம் சொல்வதற்கு மாத்திரம்தான் அனுமதி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கபர்ல கூட நம்ம போய் துவா செய்வதோ அல்லது பாவங்களை மன்னிக்குமாறு வேண்டுவதோ மார்க்கம் தடை செய்த விஷயம் என்றதை அங்கு தெளிவாக நமக்கு என்ன செய்வார்கள் என்றால் விளக்கப்படுத்துவார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உண்மையில் கபறுகளில் போய்த்து பிரார்த்தனை புரிதல், பாவ மன்னிப்பு கேட்டல், பிள்ளை வரம் கேட்டல், நோய் நிவாரணம் கேட்டல், கவலைகள் இல்லாமல் ஆக்குறதுக்கு போய் அவர்கிட்ட சிபாரிசு கேட்டல் போன்ற விஷயங்கள் வந்து தடை செய்யப்பட்ட விஷயம். அது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அல்ல என்றதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கபராக இருந்தால் கூட நம்ம அளவு கடந்து அந்த இடத்துல போய் அவரை புகழ்ந்து சொல்றது மார்க்கம் தடுத்த காரியம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, லா தத்துரூனி கமா அத்ரத்தின் நசாரா இப்னு மரியம். மரியமுடைய மகன் ஈசாவை நசாராக்கள் எப்படி உயர்த்தினாங்களோ புகழ்ந்தார்களோ அதுபோல் என்னை நீங்கள் புகழ வேண்டாம். ஃபைன்னமா அன அப்துன் வகூலு அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, என்னை அல்லாஹ்வுடைய அடிமை என்றே சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. எனவே கபறுகளில் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், கபறுகளில் போனோம் என்றால் கபர் மௌத்தை பற்றி நமக்கு ஞாபகப்படுத்த வேண்டும், மரணத்தை பற்றி ஞாபகப்படுத்த வேண்டும், மறுமையை பற்றி ஞாபகப்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைய கபறுகள் வந்து கபரு வணக்கமாக இன்றைக்கு மாற்றம் எடுத்து கபறுகளில் உள்ள அவுலியாக்கள்கிட்ட மகான்கள்கிட்ட போய் துவா செய்யக்கூடிய, பிரார்த்தனை புரியக்கூடிய, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு சமுதாயம் மாறி இருக்கிறதுன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். உண்மையில் இறுதியாக ஒரு விஷயத்தை நம்ம மிக தெளிவாக புரிந்து கொள்ளணும் என்று கேட்டால், அல்லாஹ்வுக்கு வந்து உலகத்தில் இடைத்தரகர்கள் என்று யாரும் கிடையாது. அல்லாஹு தாலாவோடு நம்ம நேரடியாக பேசலாம். கபரில் அடங்கப்பட்டிருக்கிற அவுலியாட்டை தான் சொல்லி பேசணும்ன்றதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. அல்லாஹு தாலா சொல்கிறான், வக்கால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும். அல்லாஹு தாலாவே நம்மை சொல்கிறான், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். உத்ஊனி, என்னிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள், என்னை நீங்கள் அழையுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு உங்களுடைய துவாக்களுக்கு பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா முஃமின்ல சொல்கிறான். அதுபோல உண்மையில் மரணித்த நல்லடியார்களை அழைப்பது, அவர்களால் தேவையை நிறைவேற்ற முடியும் என்று நினைப்பது, நம்புவது, அவர்களிடம் தேவைகளை நிறைவேற்றும்படி பிரார்த்திப்பது, இது அனைத்துமே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற, இணை வைக்கின்ற, ஷிர்க் செய்கிற காரியம் என்றதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சூரத்துல் அராஃப்ல சொல்றான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும். நீங்கள் அல்லாஹ் அல்லாத கபூர்கள் இருக்கிற அவுலியாக்களை நீங்கள் அழைக்கிறீங்களே, அவர்களும் உங்களை போன்ற அடியார்கள் தான். ஃபதுஊஹும் ஃபஸ்தஜீபு லக்கும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குந்தும் சாதிக்கின். நீங்கள் முடிந்தால், உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் அழையுங்கள். அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்றான், ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குந்தும் சாதிக்கின். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவங்களை அழைச்சி அவங்க அவங்களோட பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பார்களாக என்று பாருங்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சவால் விடுக்கிறான். எனவே கபர்கள் அடங்கப்பட்டிருக்கிறவர்கள் மூத்தாகிவிட்டார்கள், அவர்களால் நம்முடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது, அவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்கிற ஒரு தூய்மையான அகீதாவை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீர். அதாவது நீங்கள் அல்லாஹ் அல்லாத அழைக்கிறீர்களே, அவர்கள் ஒரு கடுகளவு உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. இன் ததுஊஹும் லா யஸ்மஉ துஆஅக்கும், நீங்கள் அவர்களை அழைத்தாலும் அவர்கள் உங்கள் பிரார்த்தனைகளை செவியேற்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான்.
வலவு சமிஉ மஸ்தஜாபு லக்கும், அவர்கள் செவியேற்றாலும் உங்களுக்கு அவர்களால் பதிலளிக்க முடியாது என்று அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லிவிட்டான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் எல்லோருக்குமான நிலைமையாக இருக்கிறது. எனவே கபர்களில் உள்ளவர்கள் எந்த பெரிய மகானாக இருந்தாலும் அவுலியாவாக இருந்தாலும் அவரால் நம்முடைய கேள்விகளுக்கு நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க முடியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நல்லடியார்களுடைய கபர்களாக இருந்தாலும் சரி, அதை நோக்கி நம்ம பயணம் புனித யாத்திரை மேற்கொள்வது, அந்த நன்மையை நோக்கி அங்கு பயணம் செய்வதெல்லாம் கூடாத காரியம் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா தஷுத்து ரிஹால இல்லா இல்லா சலாசத்து மசாஜிதின், மூன்று பள்ளிவாசல்களை தவிர வேறு எங்கும் புனித பயணம் நன்மை நாடி செல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஒன்று மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீனத்தில் இருக்கிற அந்த பைத்துல் மக்திஸ். இரண்டாவது மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவில் இருக்கிற அந்த காபா. மூணாவது வ மஸ்ஜிதி ஹாதா, என்னுடைய இந்த பள்ளிவாசல் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக மதினாவில் இருக்கிற மஸ்ஜித் நபவியை சொல்றாங்க. எனவே மதினாவுக்கு போறாக்கள் கூட ரசூலுல்லாஹ்வுடைய கபரை ஜியாரத் செய்யத்தான் போறேன்னு சொல்லி போக முடியாது. மஸ்ஜித் நபவிக்கு போய் அங்கிருந்து என்ன செய்யலாம், அந்த கபர்களை ஜியாரத் செய்துவிட்டு வரலாமே தவிர இதுக்குத்தான் என்ற நியத்தில் போகக்கூடாது என்பது சலஃப்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கபர் ஜியாரத் என்ற விஷயம் இருக்கிறது. அந்த கபரை சரியான முறையில் மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில் ஜியாரத் செய்ய வேண்டும். அங்கு செல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பிரார்த்தனையை ஓத வேண்டும். அங்கு போகிற நமக்கு மன்னரை பற்றிய பயம் வர வேண்டும், நமக்கு மௌத்தை பற்றிய பயம் வர வேண்டும், மறுமை பற்றிய பயம் வர வேண்டுமே தவிர இன்றைக்கு இருக்கிற கபருடைய அந்த கபர் ஜியாரத் என்ற விஷயம் இன்றைய கபர் வணக்கமாக விஸ்வரூபம் எடுத்து கபர்கள் கட்டப்பட்டு நிறம் பூசப்பட்டு பச்சைப்புடவை போட்டப்பட்டு அங்கு நிறைய கூடி ஒரு பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிற கபறுகளாக இன்றைய கபர்கள் மாற்றப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். அது அவுலியாவுடைய பேரால, மகான்ற பேரால, பெரியார்களுடைய பேரால, உஸ்தாத்மார்களுடைய பேரால, பெரும் பெரும் அவுலியாக்களுடைய பெயர்களால் இன்றைக்கு கபறுகள் கட்டப்பட்டு அது ஒரு பெரிய தர்காவாக வழிபடக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹ்வுக்கு செய்கிற மிகப்பெரிய அநியாயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இணை வைப்பாக இருக்கிறது, இது அல்லாஹ்வுக்கு செய்கிற அநியாயமாக இருக்கிறது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹு தஆலா அவனுக்கு இணை வைப்பதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான், அது அல்லாத ஏனைய பாவங்களை நாடியோருக்கு மன்னிப்பான் என்று சொல்லி அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை புரிந்து கொண்டு கபரை வணங்கி விடாமல், கபரில் இருக்கிற அவுலியாக்களிடத்தில் போய் துவா செய்யாமல், அவங்கள்ட்ட போய் பிள்ளை வரம் கேட்காமல், அந்த கபர்களை கட்டாமல், பூசாமல், அதை உயர்த்தாமல், அதுக்கு பெயிண்ட் அடிக்காமல், அதுக்கு பச்சை புடவை போர்த்தாமல், கபறுகளை விஷயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான வழிகாட்டல் தான் கபறுகளை நீங்கள் ஜியாரத் செய்யுங்கள். அது ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், அது உங்களுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்தும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கபறுகளை ஜியாரத் செய்கிற விஷயத்தில் மிக தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும்.
சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த கபூர் ஜியாரத்தை நாங்கள் சுன்னாவாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மாற்றமாக இணை வைக்கக்கூடிய அந்த சிறுக்கிலிட்டு செல்லக்கூடிய கபூர் வணக்கத்தை விட்டு நம் தூரமாக வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய கடைசி நிமிடம் வரைக்கும் ஈமானோடு வாழக்கூடிய பக்குவத்தையும், எது சரி எது பிழை என்று புரிந்து வாழக்கூடிய பக்குவத்தையும், வாழுகிற கடைசி நிமிடம் வரைக்கும் உண்மையான இறை விசுவாசிகளாக வாழ்ந்து மரணித்து சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.